ஐயோ, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. இந்த விஷயம் வீட்ல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சதே அவ்வளவுதான். அதுல தினேஷுக்கு தெரிஞ்சதே. ஐயோ தமிழே, அப்பா வந்துட்டா. சரி, நான் சொல்லிவிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? எவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்க? சொல்லிவிட்டு தானே வந்திருக்கேன். என்ன ரொம்ப நாளா கம்பெனில எந்த பிரச்சனையும் இல்லாம போய்கிட்டு இருந்துச்சு, என்ன புதுசா என்ன பிரச்சனை? பிரச்சனை இல்ல, தலைவலி. என்ன புலம்பாம டென்ஷன் எடுக்காம விஷயத்தை சொல்லி. எட்டி, புது தலைவலி வந்திருக்குடி. நீ தானே நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்க, எல்லாம் சரியா தானே கண்காணிச்சிருப்ப? நான் தான் கவனிக்க எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியல. சரி, என்ன பிரச்சனை? நம்ம கம்பெனி சார முக்காவாசி அஜய் வாங்கி இருந்திருக்கான்டி. அவன் முக்காவாசி சேர வாங்குற வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நம்ம சேர யார் யாரு வாங்குறான்னு கூட நீ கண்காணிக்காம இருந்த? நிசா தான் எப்பவுமே இதெல்லாம் கவனிப்பா. அவ இப்ப கொஞ்ச நாள் லீவ்ல இருக்கால. அட போதவத்தி, அவன் முக்காவாசி சேர வாங்குற வரைக்கும் நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த? அவனுக்கு எதுக்கு நீ சேர வித்த? இது எனக்கு அவன் வாங்குறான்னு தெரியாம இருந்திருக்கடி. எப்படி வாங்கணும், என்ன அவன் பேர்ல எப்படி வாங்கணும்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அது எப்படி தெரியாம இருந்திருக்கும்? அவன் நாலஞ்சு கம்பெனி பேர்ல வாங்கி இருந்திருக்கான். நான் வேற கம்பெனி தான் நினைச்சிட்டேன் டி. சரி, இப்ப அதனால என்ன பிரச்சனை? அவன் நேத்து ஆபீஸ்க்கு வந்தான். ஆபீஸ்க்கு வந்தானா? தினேசன் எனக்கு தெரியுமா? ஐயோ கொத்தாதடி, தினேசுக்கு தெரிஞ்சதுன்னா நான் செத்தேன். சரி, ஆபீஸ்க்கு வந்து என்ன சொன்னான்? முக்காவாசி சாரி என்னுடையதான், நான் வைக்கிற பேர் தான் உங்க கம்பெனிக்கு வைக்கணும் அப்படி இப்படின்னு மிரட்டுறான்டி. அவன் சொல்ற பேரை கம்பெனிக்கு வைக்கணுமா? ஆமா, ஏன்னா முக்காவாசி சார் அவனுக்குள்ள தான். அதனால இப்போ பார்ட்னர் ஆயிட்டானா. அதனால அவன் கம்பெனி பேரை மாத்த போறானா. அதெல்லாம் முடியாதுன்னு நீ ஸ்ட்ரிக்டா சொல்ல வேண்டியதானே? சொன்னேனே, அவன் அஜய் தமிழ் பிரைவேட் லிமிடெட்னு மாத்த போறானா. விளங்கிரும். தினேசனுக்கு மட்டும் தெரிஞ்சதே ஒட்டுமொத்த கம்பெனியும் விக்க சொல்லிடுவாங்க. அதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கம்பெனியை உருவாக்கணும். அவன் பேரும் உன் பேரும் இணைஞ்சதுன்னா அவ்வளவுதான். அதை விட நமக்கு பெரிய அசிங்கம் எதுவுமே இல்ல. ஐயோ, நீ வேற ஏன்டி என்ன பயம் கட்டிக்கிட்டு இருக்க? நானே பயத்துல உட்கார்ந்திருக்கேன். இதுக்கு வேற எதுவும் வழி பண்ண முடியாதா? நம்ம கம்பெனி வக்கீல்கிட்ட எல்லாம் பேசி பார்த்தேன், ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்களே. முக்காவாசி சார் அவன் எடுத்திருக்கான். இப்ப என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஐயோ, என்ன தமிழ் இவ்ளோ கேர்லெஸ்ஸா நீ இருந்திருக்க? இது கேர்லெஸ்ஸா இருக்கலடி, அவன் நம்மள ஏமாத்திருக்கான்டி. அவங்க தங்கச்சி நிறுவனம், அவங்க தங்கச்சி மாப்பிள்ளை நிறுவனம், அவங்க அப்பா நிறுவனம், இப்படி எல்லா நிறுவனத்திலயும் இவன் தாண்டி ஹெட்டா இருந்திருக்கான். எல்லார் பேரையும் வச்சு எடுத்து தொலைச்சிருக்கான். என்ன சீட்டிங் பண்ணிட்டான்டி. இப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கம்பெனி பேரை மாத்தணுங்க, நான் இங்கதான் வந்து ஒர்க் பண்ணுவேங்க, என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்காண்டி. எனக்கு பயமா இருக்கு. தினேஷுக்கு தெரிஞ்சா கம்பெனி இழுத்து மூடிட்டு வீட்டுல வந்து உட்காருன்னு சொல்லிடுவாரு. ஆமா, தினேசன் அப்படிதான் சொல்லுவாங்க. தினேசன் உன்னை அஜய் பக்கத்துல பார்த்தாலே அந்த எனக்கு பத்திக்கிட்டு எரியும். இதுல ஒன்னா பேர் கம்பெனி விளங்கிரும். இப்ப என்னட்டி பண்ண? இரு யோசிப்போம். இது தினேசுக்கு தெரியக்கூடாது டி.
என்ன தமிழே, அவசரமா வர சொன்னியே, என்னத்துக்கு?
என்னக்கா, என்ன பிரச்சனை? வேற ஒண்ணும் இல்ல, அஜய் நம்ம கம்பெனி பேரை மாத்த போறானா.
என்னடி சொல்ற? நம்ம கம்பெனில எப்படி அஜய் வந்தான்?
இந்த அக்கா வேலை பார்த்த லட்சணம் அப்படி. ஏன்டி என்ன கோத்து விடுத? என்ன லட்சணம் தான் நீ கவனிச்சிருக்க? அவன் எப்படி இங்க வந்தான்?
எட்டி அவனுக்கு இங்க என்னடி சொல்லி?
நம்ம கம்பெனில முக்காவாசி சேர அவன் தான் வாங்கியிருக்கான். இப்போ இந்த கம்பெனில எனக்கு சம உரிமை இருக்குது, நான் கம்பெனி நிறுவனத்து பேரை மாத்த போறேன்னு சொல்லியிருக்கான். பேரை கட்டா ஆடி போயிருவீங்க. அஜய் தமிழ் பிரைவேட் லிமிடெடா, பாத்துக்கங்கம்மா. அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்.
மறுபடியும் மறுபடியும் என்னடி நம்ம வாழ்க்கையிலே வந்துகிட்டு இருக்கான்?
நேரம் டி. இப்ப என்ன பண்ண என்ன பண்ண யோசிப்போம். உனக்கு ஏதாவது ஐடியா வருது?
ஐடியா விட்டுட்டி, தினேஷுக்கு தெரிஞ்ச நிலைமை என்னத்துக்கு அவருது? உடனே நிறுவனத்தை வித்துருங்கன்னு சொல்லுவாரு.
ஐயோ, கஷ்டப்பட்டு உருவாக்குனதாச்சே, எதுக்கு விக்கணும்?
வேற வழி?
ஆஹா, எக்காத்த கொண்டு விக்க கூடாது. வேற ஏதாவது பிளான் இருக்கான்னு பாருங்க. இவன் என்ன நம்ம குடும்பத்துக்கூடயே வந்து விளையாண்டுகிட்டு இருக்கான். ஏக்கா, இது பத்திரிக்கை அதெல்லாம் வராதுல்ல?
ஆத்தி, அது வேறயா?
தெரியல, அவன் என்ன பண்ண போறான் யாது பண்ண போறான்னு எப்படி தெரியும்? ஒருவேளை வீம்புக்குன்னே பத்திரிக்கையில போட்டு விட்டுட்டானா? அவன் பண்ணுனாலும் பண்ணுவான்.
வணக்கம் தோழிகளா. நாலு தோழிகளையும் ஒன்னா பார்த்து பல வருஷம் ஆயி போச்சுதே. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க போலுக்கு. சந்தோஷமா தானே இருப்பீங்க. ஆனா இனி இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
உனக்கு என்னதான் வேணும்?
மீனா குட்டி, மீனா
அத்தி,
என் முன்னாள் மனைவியின் நெருங்கிய தோழி. ஆஹா, உயிர் தோழி. ஆஹா, அதுக்கும் மேல உசிரியே குடுப்பா. அப்படிதானே மீனா?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
பெருசா நான் என்ன கேட்டுற போறேன்? அதான் என் முன்னாள் மனைவி சொல்லிருப்பாள.
இன்னொரு வாட்டி இதை பார்த்து முன்னாள் மனைவி ஏதாவது சொன்ன விடு மீனா குட்டி, பொறுமையா இரு.
இங்க பாரு அஜய், தேவையில்லாம எங்க கம்பெனிக்குள்ள வந்து நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத.
சாரி சம்பகவல்லி, இப்ப இது உங்க கம்பெனி இல்ல, நம்ம கம்பெனி. இந்த நிறுவனத்தின் ஓனர் யாரு?
தமிழே.
அந்த தமிழோட பார்ட்னர் தான் நான். அதான் சொல்றேன், கம்பெனி பேரை சமமா வச்சுக்கிடுவான்னு. அவ பேர்ல மட்டும்தான் இருக்கணுமா. அஜய் தமிழ் எவ்வளவு அழகா இருக்கு, அப்படியே வச்சுக்கலாமே. பிரைவேட் லிமிடெட் நல்லா இருக்குமே.
சேர வாங்கிட்டா கம்பெனி உனக்குதாயிருமா?
இப்போ உன்கிட்ட இருக்க சேரை விட என்கிட்ட இருக்க சேரை அதிகம். நான் நினைச்சா கம்பெனியவை என் வசம் பண்ண முடியும். எப்படி? நீங்க கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு பல சாதனைகளை புரிஞ்சு இந்த கம்பெனியை உருவாக்கி இருக்கீங்க. இந்தா என் முன்னாள் மனைவி இந்த கம்பெனிக்காக தானே என்னையே தூக்கி எறிஞ்சா. விதி இப்போ இந்த கம்பெனில என்ன பார்ட்னரா சேர்த்திருக்கு. காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தியா மீனா?
அதெல்லாம் உன் பேரை வைக்க முடியாது. இப்ப என்ன பண்ண போறியா பண்ணிக்க. கம்பெனி விக்க போறியா வித்துக்க. மீனா, இவன் தான் கூட பார்ட்னரா இருக்கான்டா, இந்த கம்பெனியே நமக்கு தேவையில்ல.
அடுத்து நீங்க இந்த முடிவுக்கு தான் வருவீங்கன்னு தெரியும். ஆனா உங்க சேர வாங்குறதுக்கு இங்க யார் இருக்கா? விற்கவும் முடியாது. ஏன்னா முக்காவாசி சேர என் பேர்ல இருக்குது. நான் இருக்கேன்னு தெரிஞ்சாலே உங்க சேர வாங்குறதுக்கு ஒருத்தனும் வரமாட்டான். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுங்க மாதிரி இதை நீங்க விற்கவும் முடியாது, இதை விட்டு போகவும் முடியாது.
என்னட்டி இப்படி வந்து சிக்கியிருக்கோம்?
நான் எவ்வளவு கவனக்குறைவா இருந்திருக்கேன்.
என்ன நம்ம நிறுவனத்துக்கு என் பேரையும் தமிழ் பேரையும் சேர்த்து வச்சிடலாமா என்ன?
அது நடக்காத அஜய்.
ஆனா உங்களே மாதிரி ஒரு துரோகிகளை பார்க்கவே முடியாது.
ஏ அஜய், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
கப்பார், தேவையில்லாம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இந்தா என் முன்னாள் மனைவி என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா அவ புது புருஷன் புது புள்ளன்னு எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா பத்தியா?
ஏய், நீ அசிங்கப்படுத்தணும்டா வந்திருக்க. உன் பிளான்ல என்னடி எனக்கு தெரியும். இன்னொரு வாட்டி என் தமிழை பத்தி நீ தப்பு தப்பா பேசுன.
நீ என்னமோ யோக்கிய சிகாமணி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பச்சை துரோகி.
ஒரு பொண்ணை ஏமாத்தின குற்ற உணர்ச்சி கூட இல்லாம இன்னும் வந்து அந்த பொண்ணை பழி வாங்க வந்திருக்க. இவன் மனுஷ பிறவியே கிடையாது.
சரி, இப்ப நான் பழச பத்தி பேச விரும்பல. தப்பு ரெண்டு சைடு தான் இருக்கு, அதை விடுங்க. இந்த கம்பெனி என் பேர்ல மாறணும். என் முன்னாள் மனைவி பேர்லயும் என் பேர்லயும் மாறணும். இல்லைன்னா நான் கேஸ் போடுவேன். பேப்பரு டிவி செய்தின்னு நாரிரும். அதான் இவனோட இப்போதைய கணவன். அவனுக்கு தமிழை என் பேர் கூட இணைச்சு பார்த்தாலே பிடிக்காது. டிவி நியூஸ் பேப்பர்ல சேர்ந்து சேர்ந்து வரும், அஜய் தமிழ் வாரம், அஜய் தமிழ் வாரம் அப்படின்னு வரும். அவன் அப்படியே உசுரோட செத்துருவான். அது மட்டும் இல்ல, கோர்ட்ல என் பக்கம் தான் கேஸ் ஜெயிக்கும். அப்புறம் இந்த கம்பெனி நிறுவனத்துக்கு பேரு அஜய் தமிழ் பிரைவேட் லிமிடெட். அத பார்த்தோட உசுரோட செத்துருவான். நீங்களே இந்த கம்பெனியை விட்டு போனாலும் பேரு போகாது. இனி காலங்காலமா அஜய் தமிழ் பிரைவேட் லிமிடெட்னு இருக்கும். காலத்தால் அழிக்க முடியாத காவியமாயிரும். அப்புறம் நீங்க தினம் தினம் செத்து செத்து பொழைப்பீங்க. இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காளே என் முன்னாள் மனைவி. அப்புறம் அவன் கூட வாழுவான். இல்ல வாழ்ந்தாலும் என் கம்பெனி பேரை கேட்டாலே செத்துருவான். உசுரோடு இருக்கிறத விட சாவறது எவ்வளவோ மேலுன்னு அவனே செத்துருவான்.
அப்புறம் என்ன, நான் தனியா வாழ்ந்த மாதிரி என் முன்னாள் மனைவி தனியா வாழுவா. அப்பதான் எனக்கு நிம்மதி.
டேய் டேய், அந்த அளவுக்கு நாங்க விட மாட்டோம்டா. எதையும் செய்ய துணிவாள் பத்தினி. எங்க அக்காவுக்காக உன்னை கொல்ல வாஞ்ச மாட்டோம்.
அப்படி நாங்க செத்து செத்து தான் பொழைக்கிறோம்னா நீ உசுரோட இருக்க மாட்டாடா.
என் தமிழ் வாழ்க்கை நீ நாசமானாக்குவ. டேய், அவளுக்காக உசுரே கொடுப்பேன், உன்னை போட்டு தள்ள மாட்டேன்.
தெரியும், நீங்க மூணு பேருமே அவளுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஏன்னா உங்க நட்பு அப்படி. ஆனா இந்த வாட்டி அவளை நீங்க காப்பாத்தவே முடியாது.
அதையும் பார்க்கலாம்டா அஜய்.
அவளை எப்படி காப்பாத்தணும்னு எங்களுக்கு தெரியும். போடா சுண்டைக்க பயல, நான் எவ்வளவு பெரிய கேஸையே பார்த்தவா, நீ எல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்ல. ஒண்ணுமே முடியலன்னு வச்சுக்கயா, உன்னை போட்டு தள்ளிட்டு நாங்க ஜெயிலுக்கு போனாலும் போவோமே தவிர எங்க தமிழக்க வாழ்க்கை நாசம் பண்ண விட மாட்டோம். அவ சந்தோஷத்துக்கு நீ குறுக்க வந்த சொல்ல மாட்டேன், செஞ்சிருவேன்.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் என்ன வர்க்கத்தோடும் இழையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே பிரசவத்தின் வழியை தாண்ட இழந்த சிறகே எழுந்து வா, உலகை அசைப்போ, உயர்ந்து வா, அக்கினி சிறகே எழுந்து வா, உன் பொழிவிடும் கனவை சேர்ப்போம் வாரே, சகதிகள் விழாமல் பார்ப்போம் வா. ஏறு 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 நெஞ்சில் பள்ளி கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
செய்வோம் அல்லது செத்து மடிவோம்.
செய்வோம் அல்லது செத்து மடிவோம்.
டேய் அஜய், உன்னை ஜெயிக்க பிறந்தவங்கடா. உன்னை ஜெயிச்சு காட்டுவோம். உன் சதிய முறியடிப்போம். அப்படி நாங்க முறியடிக்கலனா நாங்க இந்த உலகத்துல உசுரோட இல்லைன்னு அர்த்தம்.
டீல்?
Double deal. ஜெயிக்க பிறந்தவங்கடா. பிறக்கும் போதே வறுமையை ஜெயிச்சோம், வளரும் போதே மானத்தை ஜெயிச்சோம். இப்போ உன்னை ஜெயிக்கதெல்லாம் எங்களுக்கு பெருசே இல்ல, ஜெயிச்சு காட்டுவோம்டா.
பார்க்கலாம். உங்க ஃப்ரெண்ட காப்பாத்துறீங்களா இல்ல அவளை விட்டு ஓடி போறீங்களான்னு.
டேய், வாழ்ந்தாலும் ஒன்னா வாழுவோம், செத்தாலும் ஒன்னா சாவோம். முதுக காட்டிட்டு ஓடுறதுக்கு நாங்க ஒண்ணு ஒன்ன மாதிரி அஜய் இல்ல. நாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னா இருப்போம்டா.
எங்க நட்புக்கு முன்னாடி ஒரு ராஜதந்திரம் தோத்து போயிரும். ஜெயிச்சு காட்டுறோம்டா.
டேய் அஜய், எத்தனை தோற்கடிக்கலாம்னு தானே நீ இவ்ளோ வந்திருக்க? அது ஒரு காலமும் நடக்காது. என் நட்பு எப்படி புனிதமோ அதே மாதிரி என் காதலும் புனிதம்தான். ஜெயிச்சு காட்டுவோம்டா.
பார்க்கலாம்.
பாப்ப, நாங்க ஜெயிக்கிறத நீ கண்ணால பாப்ப.
மாமா
சொல்லு.
என்ன மாமா எங்க போயிருந்தீங்க?
அவசரமா வெளியில போயிருந்தேன். என்ன?
இல்ல ரொம்ப நேரம் உங்களை காணுமே, அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
என்ன மாமா, என்ன மாமா இது?
முக்கியமான வேலை. டூட்ல மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டேன்.
அதான் 2 வாரம் லீவ் எடுத்திருந்தீங்களே.
அதான் நீ மனசுல இருந்து ரெடி ஆகலையே. பரவாயில்ல, ரெடியானதுக்கு அப்புறம் லீவ் போட்டுக்கலாம். இப்ப வேஸ்டா தானே லீவ் போகும்.
உங்களுக்கு கோவமா மாமா?
இல்ல, இது வேற விஷயம். நீ அதை இதை போட்டு குழப்பிக்காத. வீட்டுல சும்மா தானே இருக்கணும். முக்கியமான ஒரு வேலை வந்திருக்கு, அதான்.
இல்ல நேத்துதான்.
அதுக்கு என்ன, எனக்கு இப்ப முக்கியமான ஒரு வேலை வந்திருக்கு. ஒருத்தவங்க ஒளிச்சு பட்டணும், அதுக்கான வேலை வந்திருக்கு. சரியான நேரத்துல தான் வந்திருக்கவே. அதை முடிச்சுட்டே நான் வாரேன். அதை முடிச்சதுக்கு அப்புறமே வாழ்க்கை சந்தோஷமா ஆரம்பிக்கலாம். என்ன, அதுக்குள்ள ரெடியா பாரு.
மாமா என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? என்ன மாமா?
ஒண்ணு இல்லடா, சின்ன வேலை, அதை நான் முடிச்சுட்டு வாரேன். இங்க பாரு, உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. நீ என்ன பண்ணுன? நீ எந்த தப்பும் பண்ணல. உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. இது வேற. இந்த பாரு, நான் கொஞ்சம் கோபமா தான் இருக்கேன். நான் எதுவும் பேசிடக்கூடாது. நீ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. நான் முடிஞ்ச நைட்டு வாரேன், இல்லைன்னா காலையில தான் வருவேன்.
ஏதாவது முக்கியமான டியூட்டியா?
ரொம்ப முக்கியமான டியூட்டி. ஒருத்தவங்க ரொம்ப விளையாண்டுட்டு இருக்காங்க, அதான் ஒரு கை பாக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அப்ப இவரோட உண்மையான சுயரூபமே கோவப்படுறதானா? மாமா அதான் இப்ப நமக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டேன், இனியாவது அந்த கோவத்தை கொஞ்சம் குறைக்கலாம்ல?
இங்க பாரு, எனக்கு எந்த கோபமும் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணு நினைச்சிடலாம். சமத்து இல்ல. நீ இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத. நீ படுத்து ரெஸ்ட் எடு. எனக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டு. கிளம்புறேன். என்ன?
மாமா மாமா
ஐயோ பயப்படுறால. இங்க பாரு, ஒண்ணும் இல்ல. டியூட்டிக்கு அவசரமா கூப்பிட்டுருக்காங்க, அதான் போய்கிட்டு இருக்க. வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணும் இல்லல்ல மாமா?
வேற ஒண்ணும் இல்ல. இங்க வாயேன். சமத்து. இங்க பாரு, நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு, மனச ரிலாக்ஸ் வச்சுக்க. புரியுதா?
சரிங்க மாமா.
சரி, சந்தோஷமா இரு. நான் டியூட்டி கிளம்புறேன், ரொம்ப அவசரம்.
முடிஞ்ச நைட்டு வருவீங்களா மாமா?
முடிஞ்சா நைட்டு வரேன், அப்படி இல்லைன்னா காலையில வரேன்.
சரிங்க மாமா, பாய் மாமா.
பாய்.
ஏதாவது சண்டித்தனம் பண்ணிட்டு இங்க வந்து வாழ்ந்துடலாம்னு மட்டும் கனவுலையும் காணாதீங்க.
என்னடி, நான் ஒண்ணும் பண்ணலடி, ஒண்ணும் பண்ணவும் மாட்டேன்.
இல்ல பண்ணிதான் பாருங்களேன், அப்ப தெரியும். நீங்க மும்முரமா டியூட்டிக்கு கிளம்பும் போதே எனக்கு தெரியும்.
என்னடி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அது சும்மாதான்.
இந்த மழுப்புற வேலை வேண்டாம். உங்க மூஞ்சி மோரைய பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த ஆனந்தியை பத்தி உங்களுக்கு இன்னும் சரியா தெரியலன்னு அர்த்தம்.
ஏன்டி கோபப்படுற? சரி, இதெல்லாம் சண்டித்தனை காட்டினாலும் இவளுக்கிட்ட மட்டும் நான் தோத்து போறேனே. இங்க பாரு, நான் எதுவும் பண்ணல.
இல்ல ஆதிர கிட்ட மாமா கத்திட்டு இருக்கதை நான் கேட்டேன். அம்மா அந்த ரோகிணி யாரு?
ஓ, தெரிஞ்சு போச்சா? அது டிபார்ட்மெண்ட்லமா, அதுக்கு இருக்க சம்பந்தம் இல்ல.
மவனே மழுப்புனா கொழுத்து புடிச்சுவேன். முறைக்காம உண்மை சொல்லுங்க.
என்னடி மிரட்டுற? நான் யாருன்னு தெரியும் மிரட்டிக்கிட்டு இருக்கா?
ஏன் பெரிய சண்டிரா?
அப்படிலாம் இல்ல.
இல்ல சண்டித்தனம் பண்ணிதான் பாருங்களேன்.
உன்கிட்டயா? நான் எங்கிட்ட சண்டித்தனம் பண்ண?
போட்டு தள்ளிடுவீங்களா? நிறைய பிளான்ல போட்டிருக்க மாதிரி தெரியுது. அப்படி ஏதாவது பண்ணிட்டு இங்க வந்துடலாம்னு நினைச்சீங்க அவ்வளவுதான்.
ச்சே, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையே.
சம்பந்தம் இல்லாம தான் நேத்து கல்யாணம் முடிஞ்சவரை இன்னைக்கு ஒத்து பிடிக்கிட்டு டியூட்டிக்கு கிளம்புறாரோ? அண்ணனும் தம்பி பிளானா போட்டிருக்கீங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இந்த மாயமான நடிப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். தள்ளி நில்லுங்கன்னு சொன்னேன்.
போக முடியாது.
டியூட்டிக்கு தானே கிளம்பி இருக்கீங்க, கிளம்ப வேண்டியதானே? அதான் அங்க போட்டதுல இருக்கு நிறைய வேலை இருக்குதே.
இல்லடி, அப்பெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
உங்க சண்டித்தனத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க வீட்டை தான் குட்டி பாம்பா அடங்கி கிடப்பீங்க. வெளியில போனா உங்க ரவுடித்தனம் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
ஒண்ணு இல்ல. வேணா நான் உன் காலில் வேணாலும் விழுறேன் பாரு.
நடிக்காதீங்க. எங்க அம்மா இருக்காவன்னு பாக்குறேன். இல்லைன்னா நினை கத்து கத்துன்னு கத்திருப்பேன். அவையதான் நினைப்பவனா கத்தாம இருக்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, நான் எந்த வம்புத்துக்கும் போக மாட்டேன்.
இல்ல, உங்க அண்ணன் டியூட்டிக்கு கிளம்புற விதத்தை நான் பார்த்தேன். நீங்களும் பின்னாடியே அத்து பிடிக்கிட்டு போறதையும் நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். அந்த ரோகிணி ஏதோ பண்ண போறீங்க அப்படிதானே?
இல்லையே.
என்ன பண்ணி தொலைங்க, ஆனா வீட்டுக்கு வரக்கூடாது. நீங்க வரும்போது நான் வீட்டுல இருக்க மாட்டேன்.
ஏன்டி இந்த பாரு, அது வேற. நீ எதுக்கு குடும்பத்துக்கு கூட கம்பல் பண்ற?
இன்னும் வாழவே ஆரம்பிக்கல. தேவையில்லாத வேலையை பார்த்து மாட்டிக்கிடாதீங்க.
அதெல்லாம் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அதெல்லாம் என்கிட்ட ஒண்ணு யாரும் பிரிக்க முடியாது.
ஆமா, இவர் ஊர்ல மட்டும் சண்டித்தனத்தெல்லாம் பண்ணுவாரு. இங்க பாருங்க, இங்க கோத்து கலப்பாதீங்க. நான் கத்தி கூட உங்கள்ட்ட பேச வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
சரிடி, ஒண்ணு இல்ல. வேணா ஒரு முத்தம் கொடுக்கட்டா?
ஆமா, எப்பவும் இதை பண்ணி தானே சமாளிச்சிட்டு இருக்கீங்க.
ஏன்டா அப்படி பேசுற?
கத்தாதீங்க, அம்மா இருக்காங்க. என்னால எதுவும் பேசக்கூட முடியல.
நான் எந்த வம்பு தும்புக்கும் போகலடி.
இல்ல, உங்க அண்ணனும் நீங்களும் பிளான போட்டிருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். அண்ணனும் தம்பி பண்ற வேலையா இது? அம்மா, யார் அந்த ரோகிணி?
இந்த பாரு, அவ உள்ள இருக்கிற வரைக்கும் எங்களால எதுவும் பண்ண முடியாது. அந்த விக்ரம வேற உள்ள கொண்டுட்டா தெரியுமா? அந்த ரோகிணி ஒண்ணும் லேஸ் பட்டா கிடையாது. எவ்வளவு ஆட்டம் போட்டுட்டு இருக்கா தெரியுமா? அது எங்க கிட்டயே.
அவ என்ன பண்ணிட்டு போறா, உங்களுக்கு என்ன?
எப்படி விட சொல்ற? பொண்ணு திறனை கட்டிக்க போற பொண்ணுன்னு தெரிஞ்சு அந்த விக்ரம் எப்படி பொண்ணு கட்டு வந்தான்? பொண்ணு திற ரத்தமே சூடறி இருக்குது. இனி ஜென்மத்துக்கும் அந்த விக்ரம் தப்பிக்கவே முடியாது. பொண்ணு திற ஓதுற உசுறு குசுரா விரும்பிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் எவ்வளவு துணிச்சல பொண்ணு கட்டு வந்தான். என் வீட்டு புள்ளைய பொண்ணு கட்டு வந்தான் இல்ல?
அவன் ஒரு முட்டாளே.
அந்த முட்டோளுக்கு உறுதுணையா இருக்குது இந்த ரோகிணி தான். அந்த பொறிக்கு உறுதுணையா இருக்குது இந்த ரோகிணி தான். அந்த ரோகிணிக்கு உறுதுணையா இருக்குது நம்ம கிஷோர். இப்ப அந்த விக்ரம் வேற டியூட்டில வந்து ஜாயின் பண்ணிருக்கான். பொண்ணு திரைக்கு என்னென்னலாம் பண்ணுவான் தெரியுமா?
ஏங்க, அதுக்காக
இங்க பாரு ஆனந்தி, நான் உனக்கு அடிமைதான். உன் பாசத்துக்கு நான் அடிமைதான். அந்த குடும்பத்துக்குள்ள மட்டும் வச்சுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். அனாவசியமா நீ என் டிபார்ட்மெண்ட்ல தலையிடாத. நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். அங்க நடக்கிற ஒவ்வொன்றும் நான் உனக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
கத்தாதீங்க, அம்மா இருக்காங்க.
உங்க அம்மா இருந்தா அதுக்கு இங்க பாரு, நான் தப்பு செஞ்சா உன் காலில் கூட விழுறேன். ஆனா என் டிபார்ட்மெண்ட் விஷயத்துல மட்டும் நீ தலையிடாத.
அப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படிதானே?
நான் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனை வராத அளவுக்கு நான் பாத்துக்க வேண்டி, நீ எதுக்கு அதை இதையும் கவர் பண்ற?
எனக்கு பயமா இருக்கு. என் புருஷன் நல்லவரா இருக்கணும், எல்லா விதத்திலையும் நல்லவரா தான் இருக்கணும்.
ஐயோ, என் குடும்பம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். நான் நல்லவனா தாண்டி இருக்கேன், விடு.
இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா இனி நீங்க எந்த தப்பு பண்ண கூடாது.
சரி, பண்ண மாட்டேன், விடு.
ஏதாவது சண்டித்தனம் பண்ணிட்டு வந்து வாழ்ந்தலாம்னு நினைச்சீங்க.
சரிடி, இப்ப என்ன?
இப்ப டியூட்டிக்கு போகணும் அப்படிதானே?
ஆமா.
ஏன்னா அண்ணன் போயாச்சு அப்படிதானே?
அப்படி இல்ல, என் டியூட்டி வேற, அவன் டியூட்டி வேற.
போங்க போங்க, பார்த்துட்டே தானே இருப்பேன்.
அடிச்சிடும் சொல்லிட்டேன். நான் அப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு அதை இதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க? இரு, குடிசகத்துல கழுத்த தாலி கட்டுறேன், அப்ப இருக்கும் உனக்கு கச்சேரி.
போங்க.
சரி சரி, வழக்கமா கொடுத்து அனுப்புவியா? கொடுத்து அனுப்பு, கிளம்புறேன், நேரம் ஆகுது.
ஆமா, இவர் அங்க பெரிய போர் பண்ண போறாரு, கொடுத்து அனுப்புறாங்க. விளங்காத வேலை தானே பார்க்க போறீங்க, இதுக்கு நாங்க வேற கொடுத்து அனுப்புனாங்க. மரியாதையா ஓடி இருங்க சொல்லிட்டேன்.
கூடடி, நேரம் ஆகுது.
போயிருங்க சொல்லிட்டேன், கோத்த கலப்பாதீங்க. ஹாலில் தான் அம்மா இருக்காங்க, அவ்வளவுதான், கத்திருவேன் சொல்லிட்டேன்.
சரி விடு, நீ கொடுக்கட்ட என்ன?
பக்கத்துல வந்தீங்க கழுத்து நெரிச்சிருவேன். உங்களை பார்த்தாலே எனக்கு கோபம் வருது. மரியாதையா ஓடிருங்க சொல்லிட்டேன். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்குறவா இந்த ஆனந்தி கிடையாது. மரியாதையா போயிருங்க.
இவா கிட்ட தப்ப முடியாது போலுக்க, ரொம்ப நல்லவளா இருக்கா. என் வண்டவளம்லாம் தெரிஞ்சதுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடணும்ப்பா. சரி சரி, நான் வாரேன்.
என்கிட்ட சொல்லிட்டு போண்டா, கிளம்புங்க. ஐயோ, போயிருங்க சொன்னேன்.
ஐயோ, எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்களோ?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? என்னடி என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குது? இங்க ஒண்ணும் நடக்கல. உன் வேலையை கொண்டு போய் பாரு. அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க, அவ்வளவுதான். என்னமோ செய்யக்கூடாதெல்லாம் செய்ய போறான்னு சொல்லி பேசிட்டு இருந்த. எங்களுக்குள்ள 1000 விஷயம் இருக்கும், நீ எதுக்குமா வந்து தலையிடுற? புருஷன் முன்னாடிக்கு 1000 விஷயம் இருக்கும், ரகசியங்கள் இருக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதெல்லாம் நீ எதுக்குமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற? இது என் குடும்ப விஷயம், நான் பாத்துக்கிறேன். விருந்தாளியா வந்தனா விருந்தாளியா இருந்துட்டு போ. இன்னொன்னு, என் விக்கி பத்தி என்கிட்ட ஏதாவது பேசலாம்னு நினைச்சேனா அம்மானு போக்க மாட்டேன், போயிரு. அப்படின்னா அவர் என்ன வேணா பண்ணிட்டு வந்தாலும் நீங்க தான் இருப்ப. அவரு என் புருஷன், அவர் என்ன பண்ணாலும் நான் இங்க தான் இருப்பேன். அவரை எப்படி மாத்தணும், அவரை எப்படி மனுஷனா மாத்தணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். அவரே என் பாசத்துக்கு கட்டுப்பட்டவர், சத்தியமா எந்த தப்பு பண்ண மாட்டாரு, எனக்கு நல்லா தெரியும். அப்ப அவர் என்ன பண்ணாலும் சமாளிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்க. அம்மா அனாவசியமா என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத. விருந்தாளியா வந்தா விருந்தாளியா இருந்துட்டு போ, அப்பதான் மரியாதையும் அன்பும் கிடைக்கும். விக்கி உன்னை பெத்த தாய பாக்குறாரு, அந்த மரியாதை கெடுத்துக்கிடாத, கிளம்பு. என் விக்கி எந்த தப்பு பண்ண மாட்டாரு, ஏன்னா அவர் மனசு ஃபுல்லா நான் தான் இருக்கேன். அவருக்கு தெரியும் என் வாழ்க்கை பாதிக்கிற மாதிரி அவர் எதுவும் பண்ண மாட்டாரு. ஒரு மனைவியா கண்டிக்க வேண்டியது என் கடமை, அதான் கண்டிச்சு அனுப்புனேன். மத்தபடி அவர் எந்த தப்பு பண்ணல, புரியுதா? அவர் தப்பு பண்ண மாட்டாரு. போறாருல, எப்படி போனாரோ அப்படிதான் திரும்பி வருவாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னனே கூட போறது அவங்க அண்ணன். அப்படி தம்பி வாழ்க்கை நாசமாக்குற மாதிரி எந்த வேலையும் பண்ண மாட்டாரு.
அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரே தவிர தம்பிங்க வாழ்க்கையை நாசமாக ஒரு நாள் விட மாட்டாரு. என் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம். நீ தலையிட வேண்டாம். விருந்துக்கு தானே வந்திருக்க, இரு சாப்பாடு ரெடி பண்றேன், சாப்பிட்டுட்டு கிளம்பு. உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடி. காலம் காலமா நீங்க எல்லாம் இப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க திருந்த மாட்டீங்கடி. பட்டாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்க. புருஷனே கெதின்னு கிடக்கல, உனக்கு தேவைதான். அவர்தான் வேணும்னு வந்தாச்சுல. இனி கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ தாழ்வோ துன்பமோ துயரமோ அதை நாங்க பாத்துக்கிட்டோம். மூணாவது மனுஷி நீ தலையிடாம இருந்தா எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. அம்மா, இதுக்கு முன்னாடி வேணா நான் உனக்கு பிள்ளையா இருந்திருக்கலாம். இப்போ நான் விக்கியோட பொண்டாட்டி, அதை நீ மறந்துடாத. அவரோட சொத்து, இதை நீ உரிமை கொண்டாடுறதுக்கு எதுவுமே இல்ல. இன்னும் தொட்டு தாலியே கட்டல. தொட்டு தாலி கட்டினாதான் புருஷன் பொண்டாட்டி இல்ல. எப்ப அவரை நான் நம்பி வந்தேனா அப்பமே அவர் என் புருஷன், நான் அவர் பொண்டாட்டி தான். நாங்க இப்ப அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உனக்கு தெரியுமா? நான் நிரூபிக்கணுமா சொல்லி நிரூபிக்கிறேன். நீ எல்லாம் என்ன பெருமையா தெரியடி. எப்ப அவரை மனசார சுமந்தனா அப்பமே அவர் என் புருஷன் தான். கிளம்பு. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? இப்படி அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடு. அவர் எல்லா தப்பு பண்ணிட்டு வருவாரு. அப்புறம் வயித்துல மார்பில அடிச்சுக்கிட்டு ஓடு. அழுதாலும் உன்கிட்ட வந்து நிக்க மாட்டேன், பயப்படாம போ. அந்த அளவுக்கு என் விக்கி என்ன விட மாட்டாரு. அவர் என் கண்ணுல கண்ணீர் வர விட மாட்டாரு. எனக்கு தெரியும். என் விக்கிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவரை கண்டிக்கும் போது தாயா இருப்பேன், அவர் கொஞ்சும் போது மனைவியா இருப்பேன். எங்க வாழ்க்கைய நாங்க பாத்துக்கிடுவோம். நீ தலையிடாம இருந்தா போதும். ஆனந்தி அவங்க அம்மா கிட்ட கூட விக்கி மாமா விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. ஆனா நான் எல்லாரும் முன்னாடி படுத்துற மாமாவை அசிங்கப்படுத்திட்டேன்னு. அப்போ இப்படி கூட திருத்தலாமா? அப்ப நான் பண்றது தப்பு தானே? நான் திருத்ததா நினைச்சு தண்டனைலாம் கொடுத்துட்டேன். ஐயோ, லீவ்ல வீட்டுல இருந்தவரு இப்ப டியூட்டிக்கு போயிட்டாரே. இப்ப போய் வாங்க வாழ்க்கை தொடங்கலான்னு எப்படி சொல்ல? ஐயோ, பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேனே. இப்படி ஒதுக்கி வச்சா அவரு முரட்டு கொடுத்த மாத்தில நினைச்சேன், அது தப்பு. ஆனந்தி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஆனந்தி. என்ன மாமா முரட்டு புத்தியா இருந்தாரா? எங்க அப்பா பழி வாங்கவ விட மாட்டேன்னு சொன்னாரா? அதனால நான் அவர்கிட்ட சேராம இருந்தா அவர் பழி வாங்குதல நின்னுரும் நினைச்சேன். நான் ஈஸியா கிடைச்சிட்டா பிறகு எங்க அப்பா பார்த்தா ஏதாவது பண்ணுவாரு. இப்ப நான் கிடைக்காம இருந்தா அதுக்காகவாது எங்க அப்பா விட்டுருவாருன்னு நினைச்சேன். முட்டாள், நீ என்ன முட்டாளா? ஏன்டி வாழ்க்கை இப்படி நாசமாக்கி நிக்கிற? தப்பு பண்ணிட்டேன் ஆனந்தி, பயமா இருக்கு ஆனந்தி. இங்க பாரு, அன்பினால சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்ல. அன்பினால சாதிக்க முடியும், ஆணவத்துல சாதிக்க முடியாது. தப்பு பண்ணிட்டேன் ஆனந்தி, பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஆனந்தி. ஓ, அந்த கோத்தை தான் பொண்ணு மாமா இப்படி காட்டிட்டு இருக்காரா வீட்ல? போதவத்தி, இதுக்காடி 2 மணிக்கு அவசரமா தாலி கட்டிக்கிட்ட? அது மாமா எனக்கு கிடைப்பாரோ கிடைக்க மாட்டாங்கிற பயத்துல தாலி கட்டிட்ட. கல்யாணம் முடிஞ்சிட்டு நமக்கு சொந்தமாயிட்டாரு, இனி நம்மள விட்டுட்டு எங்க போவாருன்னு நினைச்சிட்ட, அப்படிதானே? முட்டாள், தாலி கட்டாம இருந்தா கூட நீ எங்க கிடைப்பியோ கிடைக்க மாட்டேங்கிற பயத்துல அது திருந்ததுக்கு வாய்ப்பு இருந்தது. அட முட்டாள், என்ன ஆனந்தி சொல்ற? இப்போ நீ அவருக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி.
இனி போய் உன் அதிகாரத்தெல்லாம் காட்டுன்னு நினைச்ச. பொம்பளைங்க கொஞ்சமாவது ஞானமா நடக்கணும், கொஞ்சமாவது புத்தியா யூஸ் பண்ணணும், அதாவது மூளையை யூஸ் பண்ணணும். பட்டி முட்டாளா இருந்திருக்க, கல்யாணம் பண்ணல வாழ வேண்டியதானே? ஒரு குழந்தை முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கூட ஒரு மனுஷன் திருந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா நீ பண்ணிருக்க வேலை இன்னொன்னு, நீ நினைக்கிற மாதிரி மாமா ஒண்ணு பொல்லாதவர்லாம் கிடையாது. அவர் ரொம்ப நேர்மையானவர், நல்லவர். உங்க அப்பா பழி வாங்க துடிக்கிறான்னு நீ பேசுறியே, அவர் உண்மையிலேயே பழி வாங்க நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு உங்க அப்பா உசுரோடே இருந்திருக்க முடியாது. அவருக்கு கோவம் இருக்குது, ஆனா உங்க அப்பா மேல கை வைக்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்ல. காரணம், விக்கி எடுத்து வளர்த்திருக்காரு உங்க அப்பா, அந்த நன்றி கடனே தம்பி பாசம். சரி, நம்ம வாழ்க்கை நாசமாக்கினாலும் நம்ம தம்பியை வளர்த்திருக்காங்கனால கோவத்தை குறைச்சுக்கிட்டாரு. ஆனா வெளியில அதை காட்டிக்க மாட்டேங்காரு, அவ்வளவுதான். இதெல்லாம் நீ எப்படி புரிஞ்சு நடந்துக்கிறத? அதான் சொன்னேனே, பொம்பளைங்க கொஞ்சமாவது கூரோட இருக்கணும், புத்தியை யூஸ் பண்ணணும். விக்கி மாமா கிட்ட கூட நான் கேட்டேன், இன்னமும் உங்க மாமா கண்ணில் படாம இருக்காருன்னு. அதெல்லாம் பொண்ணு திரைக்கு மாமா எங்க இருக்காருன்னு தெரியும். என்ன வளர்த்தவராச்சே, நான் ஐயா ஐயான்னு சொன்னவராச்சே, அதனாலே பொண்ணு தர அவர் விட்டுட்டான் அப்படின்னு சொன்னாரு. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, கூட பிறந்த தங்கச்சி உசுரோட இருக்கான்னு தெரியும், ஆனா எங்க இருக்கான்னு தெரியாது. அவ என்ன வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு தெரியாது. நல்லா வாழ்ந்துட்டு இருக்காளா இல்ல நாசமா இருக்காளான்னு கூட தெரியாது. மூணு அண்ணன் மாதிரி இருந்தோம் அந்த பொண்ணு வாழ்க்கை அங்க எப்படி இருக்குதோன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு படுத்த தூக்கம் வரும்னு நினைக்கிறியா? அந்த வேதனையும் கஷ்டத்தையும் அவங்க நம்மகிட்ட காட்டாம இருக்காங்க, அவ்வளவுதான். நம்ம சந்தோஷத்துக்காக அவங்க காட்டிக்காம இருக்காங்க. அவங்க தங்கச்சி தொலைச்சிட்டு அவங்க படுற பாடு உனக்கு தெரியுமா? அந்த புள்ள எங்கேயாவது கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா பிரச்சனை இல்ல. மாட்டக்கூடாத இடத்துல மாட்டி அந்த பொண்ணு வாழ்க்கை நாசமா இருந்தா நினைச்சு பாரு. இந்த மூணு அண்ணன் தம்பியோட நிலைமையை நினைச்சு பாரு. அவங்க அந்த வேதனையும் கஷ்டத்தையும் நம்மகிட்ட காட்டாம இருக்காங்க. ஏன்னா வாழ வந்த நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. நீ ஏன்னா உங்க அப்பா காப்பாத்ததுக்கு பொண்ணு தர மாமாக்கு தண்டனை கொடுத்துருக்க. ஐயோ, அப்படிலாம் இல்ல ஆனந்தி. பழி வாங்குறதுல என்ன மாமாக்கு இருந்தனால எனக்கு பயம். மாமா எங்க கொலைகளை பண்ணி ஜெயிலுக்கு போயிடுவாரோன்னு எனக்கு பயம். அதுக்குதான் மாமா இவளை உருகி உருகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. உன்னை விட்டுட்டு போறதுக்கு மாமாக்கு மனசு இருக்குமா? இல்ல நீ வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலை செய்யறது மாமாக்கு மனசு வருமா? ஏன்டி முட்டாள் மாதிரி யோசிச்சிருக்க? அப்படி பண்ண மாட்டாங்களா? முட்டாள் தான். சரி, மாமா இன்னைக்கு தானே டியூட்டிக்கு போயிருக்காரு, எப்ப வரேன்னு சொல்லிட்டு போனாரு? நாளைக்கு. இப்படி நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டேடி. போ. சரி சரி, கஷ்டப்படாத. நான் விக்கி கிட்ட விவரத்தை சொல்லிட்டு பொண்ணுத்தர மாமா வீட்டுக்கு வர சொல்றேன்னு. அப்படியா? வெக்கமா வருதே. போடி. அப்போ நான் கிளம்பி இருக்கட்டா? சரி, நீ கிளம்பிடு. நான் விக்கி மாமாக்கு போன் அடிச்சு பொண்ணுத்தர மாமா வர சொல்றேன். சரி. இங்க பாரு, இப்போ நீ பொண்ணுத்தர மாமாக்கு சொந்தமானியோ, மத்த உறவுலாம் அதுக்கு அப்பாற்பட்டதுதான். உனக்கு இந்த உலகத்துல உண்மையான உறவுனா அது பொண்ணுத்தர மாமா மட்டும்தான். உனக்கு ஒண்ணுனா அவரை பாதிக்கும், அவருக்கு ஒண்ணுனா ஒன்னா பாதிக்கும். மத்தவங்களுக்கு அன்னைக்கு ஒரு நாள் கஷ்டம்தான். நீ மத்த உறவுகளையும் இந்த உறவையும் ஒன்னும் மிஸ் பண்ணாத, புரியுதா? நீ உங்க அம்மா கிட்ட பேசும்போதே நான் பார்த்துட்டேன், எப்படி இருக்கணும்னு எனக்கும் புரிஞ்சிட்டு. புரிஞ்சா சரிதான். இப்ப நான் எங்க அம்மா பேச விட்டேன்னு நினைச்சுக்கையே, என் மனசையே மாத்தி இங்க இருந்து எங்க அம்மா என்னை கூட்டு போயிருவாங்க. கூட்டிட்டு போய் யோசித்து பாரு, நான் விக்கி மாமாவே நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கணும். <laughs> அதுக்கு எங்க அம்மாவை திட்டிட்டு இங்க நான் விக்கி மாமா கூட சந்தோஷமா இருப்பேன். உனக்கு விக்கி மாமா அவ்வளோ பிடிக்கும்ல? உசுருடி உசுரி. என் அன்பு தாண்டி விக்கி மாமாவால எந்த தப்பும் பண்ண முடியாது. அவரால பண்ண முடியாது. அவர் மனசளவுல பலவீனமாயிட்டாரு. அவரால எந்த தப்பும் பண்ண முடியாது. வாய் தான் பேசுது, செயல்ல காட்ட முடியாது. ஏன்னா உள்ள இருக்குது நானாச்சே. அவரால எந்த தப்பு பண்ண முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீ ரொம்ப நல்லவா தெரியுமா? சரி போய் கிளம்பிரு, நான் விக்கி மாமாக்கு போன் அடிச்சு சொல்றேன்னு. சரி சரி, இன்னைக்கு வேற எதுவும் சாக்கு போக்கு சொல்லிடாத. மாட்டேன், சொல்ல மாட்டேன். உன் மேல என்ன தப்பு? நீ வளர்ந்த விதம் அப்படி. ஆனா பொண்ணு தர மாமாவை பாராட்டி ஆகணும். நீ போட்ட கண்டிஷனுக்கு அவர் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு பாரு, அவரை பாராட்டி ஆகணும். அவர் மனுஷன், நல்ல மனுஷன். நீ முட்டாள்தனம் பண்றேன்னு தெரிஞ்சும் அதுக்கு அவர் ஒத்துழைச்சு போயிருக்காருல.